Welcome to Target Teams Villupuram. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற TRB Annual Planner தாங்க வெளியிட்டிருக்காங்க இன்றைக்கி. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான உத்தேச வருடாந்திர கால அட்டவணை டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் இன்று 10/1/2024 ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. www.trbtngov.in நீங்கள் பார்த்துக்கலாம். அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டார்கெட் ஸ்டடி சென்டரை நீங்கள் TRB exam, TET exam, SGT இடைநிலை ஆசிரியர் தேர்வு, TNPSC, TNUSRB, forest exam ஆகிய தேர்வுகளுக்கு நீங்கள் பின்தொடர்வதற்கு உங்களுடைய டெலிகிராம் சர்ச்சில் டார்கெட் டீம்ஸ் ஸ்பேஸ் விடாமல் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். TNPSC group 1, group 2, group 4 VAO, TRB TET paper 1, paper 2, இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு 2024, போலீஸ், ஃபாரஸ்ட் ஆகிய தேர்வுகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. ஒரு வருட பயிற்சி, 6 மாத பயிற்சியாக அட்மிஷன் நடைபெறுகிறது. பொங்கல் சிறப்பு சலுகை கட்டணத்தில் இன்று முதல் 10/1/2024 முதல் 21/1/2024 பொங்கல் கழித்து வரக்கூடிய ஞாயிறு வரை கிளாஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டோடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தாங்க இது 2024. செகண்ட் கிரேட் டீச்சர் SGT ஜனவரி 2024 நோட்டிஃபிகேஷன் இந்த மாதமே வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 1766ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஷெடியூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஏப்ரல் மாதம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எலெக்ஷன் இருக்குது, அதனால் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை அதே தேதியில் கூட நடத்துவாங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் எலெக்ஷன் டிக்ளேருக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது தள்ளி போனால் மே ஜூனில் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். Assistant professor in government arts and science college and college of education உதவி பேராசிரியர் பணியிடம் 4000. இதை கிட்டத்தட்ட 3 வருஷமாக 2 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் நடத்தின பாடில்லை. ஆனால் இப்போ எக்ஸாம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி போன வருஷம் ஆனுவல் ஜனவரியில் கால்ஃபர் இருந்தது. இப்போ பிப்ரவரி மாதம் கால்ஃபர்னு சொல்கிறாங்க. இதுவே கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. எலெக்ஷன் டிக்ளரேஷன் வந்தால் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஜூன் 2024 எக்ஸாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் இப்போ பேப்பர் 1 பேப்பர் 2 நீண்ட காலமாக 2013க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2017 டெட் நடந்தது, 13 நடந்தது, 2019 நடந்தது, 22 நடந்தது, 23 நடந்தது. இந்த டெட்டை எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் இப்பொழுது நியமன தேர்வுக்கான தேர்வில் பங்கேற்கிறார்கள். அப்போ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 2024 நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 2024 எக்ஸாம் நடக்கும். அப்போ இப்போ இருந்தே நீங்கள் ஒரு முகத்தை பண்ணலாம். இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 படிக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு என்னென்னா, TET paper 1 paper 2 படிக்கலாம். அதே மாதிரி இந்த SGT தேர்வானவர்கள் இந்த செகண்ட் பேப்பர் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் படிக்கலாம். அந்த SGT நியமன தேர்வுக்கான தேர்வுக்கும் படிக்கலாம். TNPSC group 4 இந்த மாதம் கால்ஃபர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு தேர்வும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% சேமாக தான் இருக்கும். ஸோ 20% தான் அந்த எக்ஸாமுடைய டேட்டை பொறுத்து நீங்கள் அதை வேரியேஷன் பண்ணி படிக்க முடிஞ்சால் இதை மூணையுமே நீங்கள் கம்பைன் பண்ணி படிக்கலாம். அதுக்கான வாய்ப்பை டார்கெட் ஸ்டடி சென்டர் கொடுக்குறது. பேப்பர் 1, பேப்பர் 2, குரூப் 4, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம SGT இடைநிலை ஆசிரியர் தேர்வு, அனைத்து தேர்வுகளுக்கும் ஒருங்கிணைந்த பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான அட்மிஷன் சிறப்பு கட்டணத்தில் இப்போ பொங்கல் நடந்துக்கிட்டு இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் PGTRB பார்த்தீங்கன்னா 200 பணியிடம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் தான் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் இது வந்து அவங்க சொல்லியிருக்கிறது ஒரு டென்டேட்டிவ் தான். இது கூடுதலாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். மேலே நோட்டிஃபிகேஷன் வரும், ஆகஸ்ட்டில் எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க. சீஃப் மினிஸ்டர் ரீசர்ச் ஃபெலோஷிப், இப்போ இந்த எக்ஸாம் தாங்க TRB பண்ணதில் பெட்டராக பண்ணிக்கிறாங்க. 7 நாளில் ரிசல்ட் கொடுக்கப்பட்டு 10 நாளுக்குள்ளேயே எக்ஸாம் முடிஞ்ச 10 நாள்லேயே இதுக்கான ரிசல்ட் கொடுத்தாங்க. ஜூன் 2024 கால்ஃபர் வரும், செப்டம்பரில் எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. SCERT senior lecturer, lecturer, junior lecturer, இது பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் அங்கங்கே இருப்பாங்க. எஸ்சிஆர்டியோடைய இதில் செப்டம்பர் 2024 ஸ்டேட்டில் இருக்கக்கூடியது சென்னையில். ஸோ இது வந்து 130 போஸ்ட் சொல்லிங்க, இது டிசம்பர் எக்ஸாம் சொல்லிங்க. Assistant professor in government law college, assistant professor in pre law. So அப்போ லா காலேஜில் இருக்கக்கூடிய போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 56 போஸ்ட்டுக்கு பிப்ரவரி 2020 எக்ஸாம் நடக்கும், நவம்பரில் கால் ஃபர்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆனுவல் பிளானை பற்றி அவங்க தெளிவாக கீழே சொல்லியிருக்காங்க நோட்டில். This planner is tentative so as to enable to the candidate to prepare themselves for the examination. இது வந்து ஒரு தற்காலிக நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த பிளானுன்னு சொல்கிறாங்க. There may be addition or deletion to examination mention in the planner. So இந்த பிளானரில் நமக்கு தேர்வுகள் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளவை மாறுதலுக்கு உட்பட்டது. அது எப்படின்னா சேர்க்கை, சேர்க்கறது, நீக்கிறது, இதுக்கெல்லாம் தேர்வாணையத்துக்கு அதிகாரம்னு சொல்கிறாங்க. The vacancy indicated are liable for modification before after the examination. எக்ஸாமுக்கு முன்னாடியோ எக்ஸாம் பின்னாடியோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவோம், கூடுதலாக்கும் குறைப்போன்னு சொல்கிறாங்க. Please visit the TRB website trb.in gov.in for updates regarding notification பற்றி நீங்கள் இந்த www.trb நோட்டிஃபிகேஷனில் போய் பார்க்க சொல்கிறாங்க வெப்சைட்டில். ஸோ TRB TET paper 1 இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு 2024 சனி ஞாயிறு அரசு விடுமுறை நாட்கள் பயிற்சி class and test batch admission நடைபெறுகிறது. வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.